மச்சு, உன் அக்கௌண்ட்ல ஒரு ஒன் K இருக்குமா? ஹே, இங்க பாரு, நம்ம வீடியோவுக்கு டென் K வியூஸ் வந்துடுச்சு. இந்த one K, two K, five K, ten K இதுல வர்ற கேவுக்கு அர்த்தம் ஆயிரம்னு பெரும்பாலும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். லட்சத்துக்கு லேக் எல்லுன்னு பயன்படுத்துறாங்க. கோடிக்கு க்ரோர் சின்னு பயன்படுத்துறாங்க. மில்லியனுக்கு எம்மும் பில்லியனுக்கு பியும் பயன்படுத்துறாங்க. இப்படி பார்த்தா தௌசனுக்கு டி தானே யூஸ் பண்ணணும், ஏன் K யூஸ் பண்றாங்க? சொல்றேன் கேளுங்க. வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்னு சொல்லப்படுற மேற்கத்திய நாடுகள்ல கிரேக்க மற்றும் ரோமன் கலாச்சாரம் தான் அதிகம் பரந்து இருந்தது. கிரேக்க மக்கள் ஆயிரம் அப்படின்ற வார்த்தைக்கு சில்லியோய்னு ஒரு கிரேக்க வார்த்தையை பயன்படுத்தினாங்க. பின்னாட்கள்ல சில்லியோய் அப்படின்ற வார்த்தை பிரெஞ்சு நாட்டவர்களால கிலோ அப்படின்னு சுருக்கப்பட்டது. கிலோ என்ற வார்த்தை ஆயிரத்தை குறிக்கும்னு நம்ம எல்லாருக்குமே பெரும்பாலும் தெரியும். ஒரு கிலோகிராம் ஆயிரம் கிராம், ஒரு கிலோமீட்டர் ஆயிரம் மீட்டர், இப்படி நிறைய கிலோ அளவுகள் இருக்கு. இப்படி ஆயிரம் எண்ணிக்கையை குறிக்கிற கிலோவை சுருக்கி தான் கேன்னு பயன்படுத்திட்டு இருக்கோம். One K, two K, three கேன்னு.